கடந்த 2 தினங்களுக்கு முன்பு நான் முந்தைய வீடியோலேயே சொன்னது மாதிரி கிட்டத்தட்ட 70 நிமிஷத்தில் 20க்கு சவரத்துக்கும் மேற்பட்ட நகைகளை 6 பெண்களிடம் இவங்க கைவரசை காட்டி நகைகளை அடிச்சுட்டு போயிட்டானுங்க இந்த ஈரானிய கொள்ளையர்கள். அவனுங்களுடைய ஷூ தான் அவனுங்களை மாட்டி கொடுத்துச்சு அப்படின்னு போன வீடியோ நான் உங்களுக்கு போட்டிருந்தேன். அதில் சொல்லியிருந்தேன், ஈரானிய இந்த கொள்ளையன்கள்னால் யார் அப்படின்னு நான் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லி. 1970வது வருஷம் ஈரான் நாட்டில் இருந்து இவங்க ஒரு அகதிகளை போல் மகாராஷ்டிரா மும்பைக்கு வந்தவங்க தான் இந்த ஈரானியர்கள். இவனுங்க ஆந்திரா, கேரளா, தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய காரமடை, அது மட்டும் இல்லை திருப்பதி, திருச்சி, மணப்பாறை இந்த பகுதிகளில் தான் இவனுங்க போய் எல்லாருமே இவங்களுடைய வம்சாவளியினர் வாரிசுலாம் செட்டில் ஆனது. அங்கே தான் இவங்க வந்து இப்போது இருக்கிறாங்க இந்த ஈரானிய கொள்ளையர்கள், இந்த ஈரான் நாட்டிலேருந்து வந்தவங்க. இவங்க வந்து பார்க்குறதுக்கு இராணுவ வீரர்களை போலவே தோற்றத்தில் இருப்பாங்க. அவங்களுடைய ஹேர் கட்டாக இருக்கட்டும், அவங்க போடக்கூடிய உடையாக இருக்கட்டும், பார்த்தா இவங்க ஒரு மிலிட்ரி மேன் அப்படின்றத சொல்லலாம். அந்த அளவுக்கு அவங்களுடைய அந்த தோற்றம் அப்படி இருக்கும். ஏன்னா இவங்களுடைய வேலையே திருட்டு தொழில் செய்கிறது தான். பிரதானமாக திருட்டு தொழில், சின்ன சின்ன லெவலில் திருட்டு தொழில் கிடையாது, பெரிய லெவலில் திருட்டு தொழில் செய்கிறது இவனுங்களுடைய வேலை. இவனுங்களை வந்து யாருமே சந்தேகப்படக்கூடாது அப்படின்றதுனால தான் பார்க்குறதுக்கு ஒரு மிலிட்ரியில் வேலை செய்கிற மாதிரி இவங்க தன்னுடைய உடல் மொழியை மாற்றிப்பாங்க. அதாவது பாடி லாங்குவேஜ் அப்படின்னு சொல்லுவாங்களே, உடல் மொழி, அதை மாற்றிப்பானுங்க. இவனுங்க இப்படி இருக்கிறதுனால தான் போலீஸாரே வந்து சில நேரத்தில் திக்குமுக்காடி போயிடுறாங்க இவனுங்களை கண்டுபிடிக்கிறதுக்கு. ஏன்னா இவனுங்க ஒரு வேளை ஆர்மியாக இருக்குமோ அப்படின்னு, ஆர்மினா இராணுவ வீரராக இருப்பாங்களோ அப்படின்னு சந்தேகம் போலீஸாருக்கே இருக்கும். இவனுங்களை கொள்ளையன்கள்னே சொல்ல முடியாது, அந்த அளவுக்கு அவங்களுடைய உடல் தோற்றம் இருக்கும். இந்த ஈரான் நாட்டிலேருந்து 1970ல் அங்கேருந்து குடிபெயர்ந்து இங்கே வந்ததுனால இவனுங்களை ஈரானிய கொள்ளையர்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுதான், வேறு ஒன்றும் இல்லை. ஈரானிய கொள்ளையர்கள் அப்படிங்கிறது ஈரான் நாட்டிலேருந்து அகதிகளாக வந்து வெளியே வந்து இங்கே பல பகுதிகளில் தங்கி கொள்ளையடிக்கிறத தொழிலாக வச்சுக்கிட்டு வாழ்க்கையை நடத்துகிறானுங்க. பார்க்குறதுக்கு ஒரு ஆர்மி ஆஃபீஸர் மாதிரி சுற்றிக்கிட்டு இருப்பானுங்க. ஆர்மி ஆஃபீஸருன்னு நம்பிடக்கூடாது, அவனுங்க ஒரு திருட்டுத்தனம் பண்ண திருட்டு கொள்ளையர்கள் அப்படின்னு தான் நம்ம ரொம்ப டீசெண்டாக அவனுங்களை சொல்ல வேண்டியதாக இருக்குது. அவனுங்க தான் இந்த சமீபமாக நடந்த கொள்ளையில் மாட்டிக்கிட்டானுங்க. அதை தான் போன பதிவில் நம்ம பார்த்தோம், இந்த ஈரானிய கொள்ளையர்கள் அப்படிங்கிற இந்த ஈரானிய கொள்ளையர்களை பற்றி.